ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம்னா, நம்ம வீட்டு சமையல் அறையில் எப்போவுமே இருக்கிற ஏழைகளோட பாதம் அப்படின்னு அழைக்கப்படுற குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற ஒரு அற்புதமான ஒரு உணவை பற்றி தான் பேச போகிறோம். அது என்னன்னு கேட்குறீங்களா? அதுதான் வேர்க்கடலை. வேர்க்கடலையை பற்றி தான் நம்ம இன்றைக்கி முழுசாக தெரிஞ்சுக்க போகிறோம். வேர்க்கடலைனா என்ன, இதை சாப்பிட்டா உடலில் என்ன மாற்றங்கள் நடக்கும், தினமும் சாப்பிட்லாமா, யாருக்கு நல்லது யாருக்கு ஆபத்து, எவ்வளோ சாப்பிடணும், இது எல்லாத்தையுமே நம்ம இன்றைக்கி எளிமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வேர்க்கடலை அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். கிரவுண்ட்நட், பீனட், வேர்க்கடலைன்னு அழைக்கப்படுது. இது ஒரு பருப்பு வகையை சேர்ந்தது. நிலத்திற்குள்ளே வளர்கிற அரிய உணவு. இந்தியாவில் அதிகம் விளையிற பயிர்னு சொல்லலாம். ஊட்டச்சத்தோட களஞ்சியம். குறைஞ்ச விலையில அதிக சத்து கொண்ட ஒரு உணவுன்னு சொல்லப்படுது. வேர்க்கடலையில் அப்படி என்னதான் ஊட்டச்சத்து இருக்கு? நூறு கிராம் வேர்க்கடலையில் என்ன இருக்கு தெரியுமா? புரதம், நல்ல கொழுப்பு இருக்கு, நார்ச்சத்து, vitamin E, vitamin B complex, magnesium, potassium, இரும்பு, ஜிங்க், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்ங்க இது எல்லாமே இருக்கு. இதனால தான் இந்த வேர்க்கடலை ஒரு சூப்பர் ஃபுட்னு அழைக்கப்படுது. இது என்ன மாதிரியான நன்மைகள் அளிக்குது தெரியுமா? இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது, கெட்ட கொழுப்பான எல்டிஎல்லை குறைக்குது, நல்ல கொழுப்பான ஹெச்டிஎல்லை அதிகரிக்குது, ரத்த நாளங்களை பாதுகாக்குது, ஹார்ட் அட்டாக் அபாயத்தை குறைக்குது. வாரத்தில் மூணு நாட்கள் சின்ன அளவு சாப்பிட்டா இதயம் பாதுகாப்பாக இருக்கும்னு சொல்லப்படுது. மூளை வளர்ச்சிக்கு இது ரொம்பவே நல்லதுங்க. வைட்டமின் பி த்ரீ, நியாசின் இருக்கு, நல்ல கொழுப்பு இருக்கு, நினைவாற்றலை அதிகரிக்குது, குழந்தைகளோட மூளை வளர்ச்சிக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டை கொடுக்குது, வயதானவங்களுக்கு வர்ற அல்சைமர்ஸ் அபாயத்தை குறைக்குதுன்னு சொல்லலாம். தசை வளர்ச்சிக்கும் உடல் பலத்துக்கும் இது ரொம்பவே முக்கியமான ஒரு பொருளுங்க. அதிக புரதம் இருக்குது. ஜிம் போகிறவங்க, உடல் எடை அதிகரிக்க நினைக்கிறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே இதுல இருந்து இயற்கையான புரோட்டீன் கிடைக்குதுங்க. இது ஒரு நேச்சுரல் புரோட்டீன் சோர்ஸ்னு சொல்லப்படுது. நான்வெஜ் எடுத்துக்காதவங்களுக்கு இது ஒரு நல்ல ரிப்ளேஸ்மெண்ட்னு சொல்லலாம். ரத்த சோகை, அதாவது அனிமியாவை போக்குது. இரும்பு சத்து அதிகம் இருக்கிறதால ஹீமோகுளோபின் அதிகரிக்குது. பெண்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. வெல்லத்தோட சேர்த்து சாப்பிட்டோம்னா நல்ல பலன் கிடைக்கும். எலும்பு மற்றும் பற்களுக்கு இது நல்லது பண்ணுது. கால்சியம், மெக்னீசியம் இருக்கிறதாலையும் பாஸ்பரஸ் இருக்கிறதாலையும் மூட்டு வலி, எலும்பு பலவீனம் எல்லாமே குறையுது. சர்க்கரை நோயாளிகள் சாப்பிடலாமான்னு கேட்குறீங்களா? குறைந்த கிளைசமிக் இண்டெக்ஸ், ரத்த சர்க்கரை மெதுவாக தான் உயரும். ஆனால் அளவோடு சாப்பிட்றது நல்லது. வறுத்த உப்பு சேர்க்காத வறுத்த கடலையை நம்ம சாப்பிட்றது நல்லதுங்க. உடல் எடையை குறைக்குது. சின்ன அளவு சாப்பிட்டோன்னா பசியை கட்டுப்பாட்டில் வச்சுக்குது. இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. இதுவே நம்ம அதிகமாக எடுத்துக்கிட்டோம்னா இதில் இருக்கிற அதிக கலோரி மூலமாக எடை அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. பால் வாழைப்பழத்தோட சேர்த்து சாப்பிட்டோம்னா எடை ஈஸியாக அதிகரிக்கலாம். அளவு தாங்க ரொம்பவே முக்கியம். பெண்களுக்கு இந்த வேர்க்கடலை என்ன மாதிரி நன்மை அளிக்குது? ஹார்மோன் சமநிலை வச்சுக்குது, மாதவிடாய் வலியை குறைக்குது, கர்ப்பகாலத்தில் சக்தியை கொடுக்குது, முடி, தோல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. குழந்தைகளுக்கு வளர்ச்சியை கொடுக்குது, எடையை அதிகரிக்குது, நினைவாற்றலை மேம்படுத்துது. அந்த வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைங்களுக்கு கவனமாக கொடுக்கறது நல்லதுங்க. தோல் மற்றும் முடி அழகை கொடுக்குது. வைட்டமின் இ, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிறதால முகம் பளபளப்பாகும், முடி உதிர்தல் குறையுது, முன்னரை தடுக்கப்படுதுங்க. வேர்க்கடலை சாப்பிட்ற சிறந்த நேரங்கள் என்ன, சிறந்த முறைகள் என்ன? ஊற வச்ச வேர்க்கடலை சாப்பிடலாம், வறுத்து உப்பு இல்லாமல் பயன்படுத்தலாம், வேர்க்கடலை சட்னி சாப்பிடலாம், வேர்க்கடலை லட்டு, வேர்க்கடலை பால். இது எப்போ சாப்பிடலாம்? காலையிலையும் மாலை நாலுலேருந்து ஆறு மணிக்குள்ளே சாப்பிட்றது நல்லதுங்க. இரவுல அதிகமாக பயன்படுத்த வேணாம். வேர்க்கடலை நல்லதுன்றதுக்காக அதிகமாக சாப்பிட்டோம்னா பக்க விளைவுகள் ஏற்படும், உடல் எடை அதிகரிக்கும், ஜீரண கோளாறு, வாயு பிரச்சனை ஏற்படும். ஒரு சிலருக்கு அலர்ஜி, மூச்சு திணறல், அரிப்பு, வாந்தி ஏற்படும். யாரெல்லாம் அப்போ சாப்பிடக்கூடாது? கடுமையான அலர்ஜி, குடல் பிரச்சனை, அதிக சூடு இருக்கிறவங்க பயன்படுத்தக்கூடாது. தினமும் பெரியவங்க ஒரு இருபது கிராம் பயன்படுத்தலாம். குழந்தைகளுக்கு ஒரு பத்து கிராம் கொடுக்கலாம். வேர்க்கடலை அப்படின்றது மலிவான சக்தி தர இயற்கையான சூப்பர் ஃபுட்னு சொல்லப்படுது. ஆனால் அளவோட சரியான முறையில் உங்களுக்கு ஏற்ற மாதிரி சாப்பிட்டாதான் அது நன்மையை கொடுக்கும். இதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. உங்களில் எத்தனை பேர் இந்த வேர்க்கடலையை விரும்பி சாப்பிட்றீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்றைக்கி நான் சொன்ன விஷயம் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன்.